கேக் தொழிற்சாலைக்குள் நுழைந்த கண்ணாடி விரியன் பாம்பு லாவகமாக பிடித்த பாம்புபிடி வீரர். கோவை விமான நிலையம் பகுதியில் உள்ள பிரபல தனியார் கல்லூரி ஒன்றின் பின்புறம் கேக் தொழிற்சாலை ஒன்று இயங்கி வருகின்றது. இந்த தொழிற்சாலையில் வடமாநில தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இங்கு ஒரு பாம்பு தொழிலாளி ஒருவர் இருக்கையில் அமர்ந்திருந்த காலுக்கு அடியில் புகுந்து சென்றிருக்கின்றது. பதற்றமடைந்த தொழிலாளி பாம்புவை பார்த்து திகைத்து நின்றிருக்கின்றார். அப்பொழுது உடனடியாக பாம்பு பிடி வீரரான ஸ்னேக் அமீனுக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த பாம்பு பிடி வீரர் ஸ்னேக் அமீன் அறைக்குள் வந்த பாம்பு உலகத்திலேயே இரண்டாவது அதிக விஷமுடைய கண்ணாடி விரியன் பாம்பு என்பதை தெரிந்து கொண்டார். உடனடியாக அந்த பாம்பை 5 அடி நீள கண்ணாடி விரியன் பாம்பை பாதுகாப்புடன் பிடிக்க திட்டமிட்டு இருக்கின்றார். அதன் அடிப்படையில் பாம்பு ஒரு பைக்குள் அடைக்க ஒரு சாக்கு பையை எடுத்துக்கொண்ட ஸ்னேக் அமீன் பிளாஸ்டிக் பாட்டிலை அறுத்து சாக்கு பையின் முகப்பில் கட்டி பாம்பு உள்ளே செல்வது போன்று பையை லாவகமாக வடிவமைத்தார். அந்த பாம்பு செல்லும் இடத்தில் சாக்கை வைத்து மெல்ல மெல்ல பாம்பை உட்செல்ல வைத்து அந்த சாக்குக்குள் பாம்பு சென்றவுடன் பாதுகாப்பாக சாக்கு பையை கட்டினார். பாம்பு உட்படுத்தப்பட்ட சாக்கின் முகப்பு பாதுகாப்புடன் கட்டப்பட்ட நிலையில் பாம்பின் சீற்றம் தணியாமல் சீறிக்கொண்டே இருந்த நிலையில் அதை பாதுகாப்புடன் கையாண்டனர். கொடிய விஷமுடைய கண்ணாடி விரியன் பாம்பு கோயமுத்தூர் வனத்துறை அதிகாரிகளின் வசம் ஒப்படைக்கப்பட்டு அடர் வனப்பகுதியில் விடப்பட்டன. கொடிய விஷமுடைய கண்ணாடி விரியன் பாம்பு பொதுமக்கள் பார்த்தால் உடனடியாக பாம்பு பிடி வீரருக்கு தகவல் தெரிவித்து அதனை பிடித்து வனப்பகுதியில் விட வேண்டும் எனவும் பாம்புகளை அடிக்கவோ அதனை பிடிக்கவோ கூடாது எனவும் பாம்புபிடி வீரர் ஸ்னேக் அமீன் தெரிவித்திருக்கின்றார். கண்ணாடி விரியன் பாம்பு பார்ப்பதற்கு மலைப்பாம்பு போன்று இருக்கும் நிலையில் பொதுமக்கள் கண்ணாடி விரியன் பாம்பை கையாளக்கூடாது எனவும் யாரேனும் பாம்புகளை பார்த்தால் அதனை சீண்டாமல் வனத்துறை, தீயணைப்புத்துறை மற்றும் பாம்புபிடி வீரர்களுக்கு தகவல் தர வேண்டும் என பாம்புபிடி வீரர் ஸ்னேக் அமீன் அறிவுறுத்தினார்.